ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் அம்மன் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று இரவு உறங்கும் முன் 9 முறை இதை சொல்லிவிட்டு உறங்கு. நாளைய விடியலில் ஒரு அற்புதம் நிகழும் தங்கமே. இதை கேட்க வந்ததற்கு உனக்கு ஒரு காரணம் இருக்கு. இன்று இரவு உறங்கும் முன் உன் உயிருடன் கலந்து இந்த ஒரு வரியை 9 முறை சொல்லிவிடு. காலையில் நீ எதிர்பார்க்காத அற்புதம் நிகழும் தங்கமே. ஆம் தங்கமே, உன் வாழ்க்கையை திருப்பிவிடும். இவ்வளவு நாளாக நீ நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். உன்னை நிறைய பேர் அழ வைத்தார்கள். உன் நம்பிக்கையை சோதித்து விட்டார்கள். உன்னுடைய நெஞ்சுக்குள் அரிவாள் வைத்தது போல கஷ்டப்படுத்தி பேசினார்கள். அவர்கள் அனைவருக்கும் பதில் சொல்லும் காலம் வந்துவிட்டது. ஆம் தங்கமே, உன் அன்னை அங்காளம்மன் அதற்கான பதிலை நான் தரப்போகிறேன். அதற்கு முன்பு நீ எனக்கு ஒரு உண்மை சொல்லணும். ஆம் தங்கமே, ஒரு நம்பிக்கையோடு நான் சொல்லும் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். அவ்வளவுதான் தங்கமே நீ எனக்கு செய்ய வேண்டியது. நீ நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். அம்மா, நான் உன்னை முழுமையாக நம்புகிறேன். என்னுடைய கஷ்டம் இப்பொழுதே முடிஞ்சாகணும். எனக்கு ஒரு நல்ல பதில் கொடுங்க. என் வாழ்க்கையில உங்களுடைய சக்தியை தயவு செய்து கொடுங்கள் என்று நீ கேட்கிறாய். நான் அழாத நாளே இல்லை. அதற்கு ஒரு தீர்வு கொடுக்க மாட்டாயா என்று கண் கலங்கி கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நான் இப்பொழுது சொல்லும் இந்த ஒரு வரி வார்த்தையை இன்று இரவு உறங்கும் முன் 9 முறை சொல்லிவிடு. சத்தமாக கூட சொல்ல வேண்டாம். உன் உள்ளத்திலிருந்து அமைதியாக சொன்னாலே போதும். ஆம் தங்கமே, இந்த வார்த்தையை நீ சொல்லும் பொழுது உன்னுடைய கனவெல்லாம் நிஜமாகும். உன்னுடைய கஷ்டமெல்லாம் சரியாகும். நீ நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். உன்னை நீ கஷ்டப்படுவதை பார்த்து நிறைய பேர் சந்தோஷப்படுகிறார்கள். அதற்கெல்லாம் தீர்வாக உன்னை தேடி உன் அன்னை வந்திருக்கின்றேன். நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம். சில சமயத்தில் அவசரப்பட்டு நிதானமில்லாமல் எதையாவது பேசிவிடுகிறாய். வாழ்க்கையில் நிதானம் அப்படிங்கிறது தவறும் பொழுதெல்லாமே ஒரு விஷயத்தை நீ ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். நான் அவசரப்பட்டு ஏதாவது வார்த்தைகளை பேசும் பொழுது அந்த கூர்மையான வார்த்தைகள் கத்தி போல யார் மனதையாவது குத்தி காயப்படுத்திவிடும். இதை நீ மாற்றிக்கொள்ள முயற்சி செய். எப்பொழுதும் அவசரப்பட்டு பேசாமல், ஆதங்கப்பட்டு வருத்தப்பட்டு பேசாமல் சரியான விஷயத்தை நியாயமாக பேசு என் தங்கமே.
எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். தவறை மட்டும் ஏற்றுக்க முயற்சிக்கொள், வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். நீ நினைத்தது போல் எல்லாம் உன் வாழ்க்கையில் அமையவில்லை. அப்படி அமையாத விஷயத்தை அதன் போக்கிலே ஏற்றுக்கொள். படிக்க மட்டுமே தெரிஞ்ச உன்னுடைய நல்ல குணத்துக்கும் நல்ல மனசுக்கும் துடித்து கொண்டிருக்கும் இதயத்திற்கும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க போகிறேன். போலியான உறவுகளோடு பொய்யான வாழ்க்கையை வாழ்வதை விட தனிமையாக நிம்மதியாக இருப்பது எவ்வளவோ மேல். சில உறவுகள் உன்னை தனிமைப்படுத்தி விட்டார்கள். முகத்திற்கு முகமுடி போட்டு கொண்டவர்களை விட அகத்திற்கு முகமுடி போட்டுக்கொண்டு தன்னுடைய மனதில் நடக்கும் விஷயங்களை வெளியில் காட்டாமல் நிறைய பேர் இருக்கிறார்கள். நீயும் யாரையும் முழுவதுமாக நம்பாமல், நீ யார் என்பதை யாருக்கும் வெளிக்காட்டாமல் உனக்கு பிடித்த விஷயங்களை உன் இஷ்டத்திற்கு செய்து கொண்டிரு. யாரும் உன்னை அதிகமும் நேசிக்காமல், யாரும் உன்னை அதிகம் காயப்படுத்தவும் செய்யாமல் எல்லாமே அளவோடு இருக்கும்படி உன் அன்னை நானே பார்த்து கொள்கிறேன் தங்கமே. எல்லோருக்கும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. எல்லோருக்கும் நீ உண்மையாக இருந்தால் பொய்களை மட்டுமே நம்பக்கூடிய இந்த உலகம் உண்மையான உன்னை நம்பாது. உண்மையை நிரூபிக்க நீதான் சரி என்று சொல்வதற்கு உன்னிடம் ஆதாரம் கேட்பார்கள். அதனால்தான் எப்பொழுதும் யாரையும் முழுவதுமாக நம்பாமல், நல்லவன் என்று எடுத்து சொல்லாமல் உன்னுடைய வேலையை மட்டும் பார்த்து கொண்டு போய்க்கிண்டே இரு தங்கமே. நிஜத்தை விட இந்த உலகத்தில் நிஜத்தை விட நிழல்கள் தான் அழகாக தெரியும். ஆம் தங்கமே, நிழலை நம்பி நிஜத்தை தொலைத்து விடாதே தங்கமே. நீ நினைத்தது போல் வாழ்வதற்கு காசு பணம் பெரியதாக தேவைப்படாது. ஆனா அடுத்தவர்களைப் போல வாழணும், அவங்க வீட்டில் இருப்பது போல அனைத்தும் வாங்கி வைக்க வேண்டும் என்றால் அதற்கு காசும் பணமும் அதிகம் தேவைப்படும். யாரை போலவும் வாழ வேண்டும் என்று நினைக்காமல் நீ நீயாக வாழப்பார். எப்பொழுதும் உற்சாகமாக இருக்க பழக்கிக்கொள். நீ உற்சாகமாக இருந்தாலே எல்லா விஷயங்களும் உனக்கு மிக எளிதாக சுலபமாக செய்து முடிக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கை என்பது பல போராட்டங்கள் நிறைஞ்சதுதான். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ளக்கூடிய போராட்டங்களை தவிர்ப்பதற்காக துணிவோடும் சரியான திட்டத்தோடும் எதிர்கொள்ள தயாரானால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது சுலபமாக இருக்கும். என் தங்கமே, வெற்றி பெறும் வரை போராடி கொண்டே இரு. இந்த உலகம் வெற்றி பெற்றவர்களை மட்டும்தான் கொண்டாடும். தோற்று போய்விட்டால் என்னாகும் என்று ஒரு பொழுதும் எதிர்மறையாக யோசிக்காதே. எப்பொழுதும் நல்லதையே நினை. உனக்கான நல்லதை எல்லா வகையிலும் நடத்தி முடிப்பதற்கான வேலையை உன் அன்னை நானே பார்த்து கொள்கிறேன். நாளைய விடியல் நிச்சயமாக உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல விடியலாக இருக்கும்படி நீ தேடியதை எல்லாமே உன்னை தேடி வரும்படி நானே செய்கின்றேன். உன்னை தெரிந்தே காயப்படுத்துவதும் அதற்கு பிறகு அது எதுவுமே தெரியாதது போல அவர்கள் செய்ததுதான் சரி என்று நியாயப்படுத்துவதும் சில உண்மையற்ற உறவுகள் செய்யக்கூடியவு. அப்படி யார் உன்னை காயப்படுத்தினாலும் என்ன சொன்னாலும் எதையும் கண்டு கொண்டாமல் உன்னுடைய வேலை மட்டும் செய். நீ தவறேதும் செய்யாமலேயே உன்னுடைய தன்மானத்தை யாராவது சீண்டினால் அதை எதிர்த்து நிற்பதில் தவறில்லை. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய தன்மானத்தையும் கௌரவத்தையும் விட்டு கொடுக்காதே என் தங்கமே. எந்த கோபமும் இல்லாமல் அனைத்தையும் பொறுமையாக சமாளிக்க பழகு. ஏனென்றால் கோபத்தால் சாதிக்காததை கூட பொறுமையின் மூலமாக சமாளிக்கவும் சாதிக்கவும் முடியும். உனக்குள் 1000 குறைகளும் கஷ்டங்களும் இருந்தாலும் உன் அன்னையை முழுவதுமாக நம்பினால் உனக்கான அத்தனையும் சரி செய்வேன். ஏனென்றால் நான் உனக்கான கடவுள். உன்னுடைய நல்ல குணத்திற்கான நல்ல பரிசை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து தீருவேன் என் தங்கமே. இப்பொழுது நான் முதலில் சொன்ன 9 முறை இன்று இரவு உறங்கும் முன் சொல்ல சொன்னேன். ஆம் தங்கமே, இன்று இரவு உறங்கும் முன் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி இந்த வரியை 9 முறை உறங்கும் முன் சொல்லிவிட்டு உறங்கு. நாளை காலையில் நீ விரும்பிய நற்செய்தி உன் காதில் வரும். ஆம் தங்கமே, 9 முறை சொல் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என்று இன்று இரவு உறங்கும் முன் சொல்லிவிட்டு நாளை உனக்காக இரவு 7 மணிக்கு நான் காத்து கொண்டிருப்பேன். என்னிடம் வந்து சொல், உனக்கு நல்லது நடந்ததா என்று. ஆம் தங்கமே, நம்பிக்கையோடு உறங்கு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி.